ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா பேர்?
என்னோட பேர் பிரேம் ஆனந்த், மாநில ஒருங்கிணைப்பாளர், கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறோம். முக்கியமாக ஒரு சில விஷயங்களை பற்றி பேசணும். திருவொற்றியூரில் இருக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு தான் இங்கே வந்தோம். ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் நேரம் இருக்கிறதுனால இந்த டிவி கேன்னு ஒருத்தங்க டிவி திட்டுருக்குறாங்களே, அவங்கள பற்றி பேசிடலான்ட்டு. விஜய் அப்படின்னு ஒருத்தர் வந்து நடிகராக இருந்து இப்போ வந்து அரசியல் கட்சி தொடங்கி வேனில் வந்து தமிழ்நாடை சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் திருவாரூர், நாகப்பட்டினம், மாயவரம் அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியாது அவருக்கு. ஷூட்டிங் எடுக்கணும் அப்படின்னா கூட, ஒரு வயக்காட்டை சார்ந்த ஷூட்டிங் எடுக்கணும்னா கூட அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த வயக்காட்டிலையும் ஷூட்டிங் எடுத்திருக்க மாட்டார். எங்கேயோ ஆந்திரா இல்லை சுவிட்சர்லாந்து போய் எடுத்திருப்பார். அவருக்கு முதல் முறையாக தமிழ்நாட்டின் மக்கள் மேலே மிகப்பெரிய பற்று வந்து வந்துருச்சாமா. அதனால் மூணு கோடி ரூபாய்க்கு ஒரு வண்டியை ரெடி பண்ணி உள்ளே வந்து பெரிய பாஷா டான் மாதிரி உட்காந்துக்கின்னு மேடையில் ஏறி பேசுகிறதா நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. எழுதி கொடுத்த வசனங்களை பேசுகிறாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முதல்ல அவரை நம்பி தமிழ்நாடு இருக்குதா அப்படின்னு தான் இங்கே கேள்வி. இத்தனை வருஷத்தில் எவ்வளவோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இந்த நாலரை வருஷத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கஷ்டங்கள், இது எதற்குமே வந்து குரல் கொடுக்காம இந்த ஒரு ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா வந்து எதுக்கு வந்து இப்போ ஒரு கரகாட்டம் கதகளிலாம் ஆடின்னு இருக்கிறாரு மேடை மேலே ஏறின்றது தெரியல. முதல்ல இந்த
மக்களுக்கு ஏதாவது மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்வோம், திட்டத்தை கொண்டு வருவோம், இந்த ஆட்சி சரியில்லை அப்படின்றக்காக தானே வர்றாரு.
முதல்ல இந்த ஆட்சியினுடைய அமைப்பு முறையை பற்றி முதல்ல அவர் பேச தெரியுமா அப்படின்றது தெரியணும். நாம் அந்த விசை கிட்ட கேட்கறது ஜனநாயகம்னா என்னன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க. பிறகு சட்டசபையில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத முதல்ல அடுத்தது பேசுங்க. அதன் பிறகு தமிழ்நாடுல மொத்தம் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளுடைய லிஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சா எழுதி வாங்கியோ என்ன எழுத்து பிழை இல்லாமையோ சொல் பிழை இல்லாமையோ பேசிடுங்க. பிறகு நீங்கள் வந்து மக்களுக்கான அரசியல் என்ன, மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஒன் டு ஒன் உட்காந்து பேசுவோம். இங்கே நடந்த போராட்டங்களே மிகப்பெரிய போராட்டம் எதுன்னு இந்த நாலரை வருஷத்துல அவரால் சொல்ல முடியுமா? இரண்டு காவல்துறையினால நிகழ்பட்ட நிகழ்த்தப்பட்ட படுகொலைகளை பற்றி அவர் ஒரு வார்த்தை திறந்தாரா? இவ்வளவெல்லாம் யோசிக்கிறதுக்கு முதல்ல விசை தகுதி உள்ளவரே கிடையாது. கிங்டம்னு ஒரு படம் இப்போ வந்திருந்தது, உறவுகளை பற்றி மிக கேவலமாக சித்தரித்து ஒரு படம் வந்தது. அப்போ என்ன வாயில வச்சிருந்தார் இவர்? அந்த படத்தை பற்றி ஒரு கருத்து தெரிவிக்காம, அந்த படத்தை திரையிடக்கூடாதுன்னு பேசாம, இவரோட குடுமையே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல இருக்குதுன்னு நான் சொல்றேன். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, உதயநிதி ஸ்டாலின் இவரும் சினிமா துறையில பார்ட்னரா இருப்பாங்கன்னு தோணுது.
இல்லை சார், அப்படி அப்படி பார்த்தீங்கன்னா வந்து மிக கடுமையாக எதிர்த்து இருக்காரு திமுகவை.
ஏ திமுகவியா எதிர்த்திருக்காரா?
ஆமாம் ஆமாம்.
எதிர்ப்புனா என்னன்னு எங்க அண்ணன்ட்ட வந்து கத்துக்க சொல்லுங்க. சீமான் அண்ணன்கிட்ட வந்து ஒரு அரசை எப்படி எதிர்க்கணும், ஒரு மக்களுக்கான அரசியலை குறித்து பேச அரசை எப்படி பயிற்றுவிக்கணும் அப்படின்னு சீமான் அண்ணன்ட்ட வந்து கத்துக்க சொல்லுங்க. இவர் நேற்று நாலு மேடையில் ஏறி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரம் பேசிட்டா அது எதிர்ப்பாயிடுமா? முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற நேருவே அவனை மதிக்கல. யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற தற்போது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிற கே என் நேருவே விஜயை மதிக்கல. அப்புறம் இவர் என்ன திமுக எதிர்க்கிறாரு?
இவர் என்ன திமுக எதிர்க்கிறார் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
இப்போ அது வந்து திமுக எதிர்ப்பு இல்லைன்றீங்களா? ஏன்னா அவர் அவர் அந்த இடத்துல சொன்னது கூட ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்று திமுக ஒன்று டிவிகே அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க.
அது திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த இடத்துல மண்ணில் குடிபிடித்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து களமாடிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பா? போன வருஷம் பூரா ட்ரைனிங் எடுத்துட்டு இந்த வருஷம் வந்து பேசுற இவர் எதிர்ப்பா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆர் தூக்கி பிடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறாரு இவரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக எதிர்ப்பா, இவர் எதிர்ப்பா? சும்மா ஏன் மேடையில் உட்காந்துருக்கிறோன்னு அவனை அடிச்சா இவர் மேடைக்கு இல்லைங்கிற அல்ப எண்ணம் தானே தவிர அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. இது ஒரு அற்பத்தனமான அரசியல். மீண்டும் விசை வந்து தான் ஒரு நடிகரா இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸை விற்கிறாருன்னு அண்ணன் பதிவு பண்ணதை பதிவு பண்றோம்.
எழுதி கொடுத்ததை படிக்கிறாருன்னு ஒரு இவர் வந்து அந்த இடத்துக்கு புதுசாக போகிறப்ப அந்த அங்கே உள்ள ஒரு பொறுப்பாளர்கள் தானே எழுதி கொடுப்பாங்க, இங்கே எங்கே இது பிரச்சனை இருக்குன்னு, அதை தானே அவர் படிச்சிருப்பாரு.
மக்களுக்கான அரசியலை செய்யற வந்து மனசுல இருந்து பேசணும் அப்படிங்கிறது தான் நிஜம். காமராஜர் எழுதி கொடுத்து வேலை செஞ்சாரா?
இல்லை மனசுலேருந்து பேசணும்னாலும் அங்கே உள்ள தொகுதி பொறுப்பாளர்கள் எழுதி கொடுத்துருப்பாங்க, ஐயா இந்த இந்த மாதிரி இந்த இடத்துல இது பிரச்சனை இருக்குது இது பிரச்சனை இருக்குன்னு, அதை தானே அவர் பேசியிருப்பாரு.
ம் ஆமா ஆமா கரெக்டாக தான் எழுதி கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ
மண் அரிப்புக்கு பதிலாக மீன் அரிப்புன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. மீன் அரிச்சா போய் சொரிஞ்சு விட தான் விசை லாய்க்கு. என்ன மீன் அரிச்சா போய் சொரிஞ்சு விட தான் லாய்க்கு. முதல்ல எத்தனை வகையான மீன்கள் நம்ம இடத்துல இருக்குன்னு தெரியுமா அவருக்கு? ராமேஸ்வரத்துல என்ன வகையான மீன், தூத்துக்குடியில என்ன வகையான மீன், எவ்வளவு மீன் எக்ஸ்போர்ட் நடக்குதுன்னு தெரியுமா? மண் அரிப்பு மீன் என்னைக்காவது அவருடைய கால் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கடற்கரை வாசஸ்தலங்கள்ல பட்டிருக்குதா? அவர் இல்ல யாராவது பட்டிருக்காங்களா? ஒரு காலத்துல எஸ் ஏ சந்திரசேகர் எதை நம்பிங்க பொழைச்சிட்டு இருந்தாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி தானே பொழைச்சிட்டு இருந்தாரு. படத்துக்கு படம் திராவிட முன்னேற்றத்தினுடைய கருணாநிதியையும் அவரோட கொடியும் காட்டி தானே பொழைச்சிட்டு இருந்தாரு. அவங்க பொழைப்புல அவங்கள வச்சு சம்பாதிச்சு தானங்க இவங்க. நான் இதை விட இன்னும் கேவலமா விசையை பத்தி பேசுவேன். இவருக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் இவர் இவர் முதல்ல முதல்ல ஜென்டில்மேனே கிடையாது. தான் வாழணுன்றதுக்காக எந்த நிலைக்கு வேணாலும் போகக்கூடிய ஒரு அற்பமான மனிதன் தான் விசை. ஒரு திரு ஒரு சினிமாவில் நடிச்சு வாழ்க்கையில முன்னேறணும்னு ஏதாவது ஒரு படம் நல்ல படம் நடிச்சிருக்கானா? ரசிகன் ஒரு படம் அவங்க அப்பா டைரக்ட் பண்ணாங்க. ஹீரோ ஹீரோயினோட முதுகுல சோப் போடுறதா தான் காட்சி. அந்த அப்பா என்ன பண்ணான்னு அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளவு கேவலமான ஒரு காட்சி அமைப்பை வச்சு தன்னையில் இணைத்து கொள்ள வந்தவர் தான் இந்த விசை. அப்ப சினிமாவில வந்துட்டு அப்படி பண்ணிட்டு அரசியல்ல மட்டும் வந்து இவர் தூய்மையானவர் ஆயிடுவாரா? முதல்ல தூய்மையானு இவர் நிரூபிக்கட்டும்.
நாகப்பட்டினத்தில் சொல்லியிருக்காரு, பதினாலு வருடத்துக்கு முன்னாடியே நான் வந்து மீனவர்களுக்காக போராடினேன், இப்போ வந்து இந்த களத்தில் நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு.
சுறா படத்துல நடிச்சதெல்லாம் கணக்குல எடுத்துக்க முடியாதுங்க. அதுல தமனா இருந்தாங்க, இன்னைக்கு கூட யார் இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. அதை வச்சு எப்படிங்க பேச முடியும்? அப்ப இவர் மீனவருக்காக போராடினா எங்க அண்ணா வந்து கடல்ல இங்க காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்காக வந்து எது போராட்டம்? இது போராட்டமா? சும்மா மேடையில் ஏறி பேசி பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் போராடினேன்னு சொல்றது போராட்டமா? ஏதாவது இதை காட்ட சொல்லுங்க, தரவுகளை. போராட்டம் என்ன போராடினாருன்னு.
இருக்குது.
இருந்தா காட்ட சொல்லுங்க. அந்த மாதிரி எந்த தரவுகளும் நாங்க பார்க்கல. இன்னைக்கு இவ்வளவு விளம்பரம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கிற விஜய் அந்த போராட்டத்துக்கு பிறகு எங்க போனாரு? முதல்ல மீனவ போராட்டங்களை பத்தி எத்தனை வகையான போராட்டங்கள் மண் மக்கள் முன்னெடுத்துட்டு இருக்காங்கன்னு பேச முடியுமா? சுனாமியினால இழந்து போன மக்களுக்கு, தன்னுடைய வீடுகளை இழந்த மக்களுக்கு இந்த அரசாங்கம் செய்த ஊழலை பத்தி இவரால் பேச முடியுமா? நாட்டு மக்களை நாங்க இவ்வளவு தூரம் மக்களுக்கான அரசியல்னு தயார்படுத்திட்டு இருக்கும்போது வெறுமனே இந்த ஆள் வந்து உட்காந்துன்னு மடைமாற்று செய்யறாரு. இவர் ஒண்ணு பிஜேபியோட கைக்கூலியா இருப்பாரு, இல்ல திராவிட முன்னேற்றத்தினோட கைக்கூலியா தான் இருப்பாரு. இந்த ரெண்டை தாண்டி இவர் கிடையாது.
இல்ல இது நீங்க வந்து அவர் எதுவும் கேட்கல அப்படின்றீங்க, கேட்டா அதுக்கு ஏதாவது நீங்க வந்து குறையதான் சொல்றீங்க. திருவாரூர்ல போயிட்டு விவசாயிகளுக்காக அவர் வந்து பேசியிருக்காரு, இந்த மாதிரி மழை பெய்யுது இதுக்கு வந்து இது போட்டு கொடுங்க அப்படின்னு.
என்ன நான் என்ன சொல்றேன், என் பையன் பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க, மார்க்கு கம்மி ஆயிடுச்சு, ஏன்டா மார்க்கு கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டுட்டு நான் பாட்டு கடந்து போயிடுறது இல்லை, சரிங்களா? நீங்களே சொல்லிட்டீங்க எழுதி வச்சு பேசுறது தப்பு இல்லைன்னு. திருவாரூர்ல காவிரி டெல்டால காவிரி தண்ணீர் பாயக்கூடியங்க நிலங்கள் எத்தனை எத்தனை ஹெக்டேர்னு அவர்கிட்ட கேளுங்களேன். யாராவது வர சொல்லுங்க வெளியே. சும்மா மேடையில எல்லாம் ஏறி பேச வேண்டாம். என்னைய மாதிரி தெருமுனையில நின்று இத்தனை ஹெக்டேர் நிலம் இருக்குது, இத்தனை டிஎம்சி காவிரி தண்ணீர் தரணும், காவிரியினுடைய வரலாறு இது, இத்தனை இந்த இடத்துல இருந்து கர்நாடக அரசு நம்ம தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் தர மறுத்தது அப்படின்னு பேச சொல்லுங்க.
மாநாடுக்கு அப்புறம் நீங்க வந்து வர சொல்லுங்க வெளியில, வர சொல்லுங்க வெளியில வந்துட்டு தானே இருக்காரு அவர். இப்ப
இதுக்கு பேர் வரது இல்லைங்க.
மக்களை வந்து சந்திக்கிறாருல.
சனிக்கிழமை சன்னியாசி, ஞாயிற்றுக்கிழமை விசுவாசம், இதெல்லாம் சபைக்கு உதவாது. மக்களுக்கான அரசியல பேசுறவங்க வந்து எப்பவுமே மக்களோட இருக்கணும். தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடந்தும் போது ஏன் வரல? செவிலியர்களுடைய போராட்டம் நடக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஆசிரியர்கள் தங்களுடைய நிரந்தர வேலை வாய்ப்புக்காக போராட்டிட்டு இருக்கும்போது இவர் எந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தாரு? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குல்ல. பஸ்ஸை கொண்டு வந்து டெக்கரேட் பண்ணிட்டு மேலே ஏறி பேசிட்டு இருந்தா விளம்பர அரசியலை தவிர அதை தாண்டி என்ன இருக்கு? விளம்பர அரசியல் பண்றது தான் இங்க எடப்பாடி ஐயா இருக்காரு, மு க ஸ்டாலின் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே. பத்தாவதுக்கு பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இது ஒண்ணு. முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறதோட நம்ம ஆட்சிக்கு வந்தெல்லாம் நினைக்கிறதே மடத்தணும். தமிழ்நாட்டு அரசியலுக்குன்னு எடுத்துட்டு இருக்கிற அரசியலை தமிழ்நாட்டுக்கான உரிமை, மொழிக்கான மரியாதை, இதையெல்லாம் கேட்டு வாங்கி பெற வேண்டியிருக்குது. பாஜக எதிர்த்து பேசுறாரா? அதிமுக எதிர்த்து பேசுறாரா? காங்கிரஸ் எதிர்த்து பேசுறாரா? திமுக மட்டும் எதிர்த்து பேசுறாரு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறதுனால அவனை எதிர்த்து பேசினா இவன் ராஜாவாயிரலான்ற ஒரு ஒரு மோசமான அல்பத்தனமான அரசியல். இது என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். விஜய் விஜயை வந்து நம்பி இங்க தமிழ்நாட்டு அரசியல் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களோட இணைஞ்சு இருக்குது.
நாதாக்காவோட கொள்கையே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து எதிர்க்கிறது தான் கடுமையா. ஆனா இப்போ இந்த கொஞ்ச காலமா வந்து விஜயை மட்டும்தான் எதிர்க்கிறீங்க.
இதுக்கு ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்றதுக்கு சொல்லியாச்சு. திராவிடம்னு ஒன்று இந்த மண்ணில் இருக்கக்கூடாதுன்னு இத்தனை வருஷமா தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். அது ஏன் போராடுறோம்? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்களுடைய இன அழிப்பு நடக்கும்போது திராவிடம் கட்கட்டி வேடிக்கை பார்த்தது. அதுல இருந்து தான் இந்த அரசியல் ஆரம்பிக்குது. அப்படி வீழ்த்த அரசு வீழ்த்த வேண்டிய அரசியலை முன்னெடுத்து நாம் தமிழர் கட்சி போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு தூக்கிட்டு வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் என்னுடைய இரு கண்கள்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது அந்த ஆளை அடிக்காம என்ன பண்ண முடியும்? எந்த அரசியல் இந்த மண்ணை விட்டு அகற்றணுமோ அதை ஜஸ்ட் because இவர் ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிற இமேஜ் வச்சுக்கிட்டு வந்து அதை பத்தி பேசி அரசியல்னா என்னத கல்வி அறிவு இல்லாத மக்களுக்குள்ள திருப்பி எம்ஜிஆரையும் கருணாநிதியும் ஜெயலலிதாவையும் மண்டைக்குள்ள புகுத்துற அரசியலை எதிர்த்து வீழ்த்த வேண்டிய முக்கிய கடமை இருக்கிறதுனால கொஞ்சம் அடி உழுகுது. அடி ஏன் உழுகுது? ஏன் நாம் தமிழர் கட்சி அடிக்கிறாங்க, விஜய் அடிக்கிறாங்கன்னா வழி அவங்களுக்கு தெரியுது, மற்றவங்களுக்கு புரியுது நாம் தமிழர் கட்சி சரின்னு. அதனால அது பெருசா தெரியுது.
இல்லை, இப்போ அவருக்கு வந்து அரசியல் தெரியலன்றீங்க. ஆனால் அவர் கூட இருக்கிறவங்க வந்து அரசியல் தெரிஞ்சவங்க தானே கூட இருக்கிறாங்க.
யாருக்கு அரசியல் தெரியும்? ஆதவ அர்ஜுனாக்கா? ஆதவ அர்ஜுனாக்கு எப்படி பணத்தை எங்க இறக்கி ஆனந்த விகடன் குழுமத்தை வந்து எப்படி விலைக்கு வாங்கி பேசணும்னு தெரியும். புஸ்லி ஆனந்த் ஒரு எம்எல்ஏ, பாண்டிச்சேரியில எக்ஸ் எம்எல்ஏவா இருந்தவர். ஏங்க, ஒரு பெரிய பணக்கார நடிகனோட பக்கத்துல போய் நின்றுட்டா அவனுக்கு அரசியல் தெரியுமா? எத்தனை அறிவாளி அவனோட சபையில இருக்கிறாங்க. இன்னைக்கு பேசிக்கிட்டு நாங்கெல்லாம் விஜயோட போய் கூட்டணி வைக்க போறோம்னு சொல்ற அத்தனை பேரும் பணக்கார முதலைகள் தான். எவனும் மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடக்கூடிய மனிதர்களே கிடையாது. அத்தனை பேரும் பணக்கார முதலைகள் தான். தன்னுடைய பணத்தை காப்பாத்திக்கிறதுக்கு அதிகாரத்துல போய் உட்காரத்துக்கு விஜய் பக்கத்துல போய் நின்னுக்கிறாங்க, விஜயோட நிலையில நிக்கிறாங்க. ஆனா அது நடக்கவே நடக்காது. எங்க உயிரை கொடுத்தாதான் அந்த ஆளை வெளியேற்றிடுவோம்.
இலங்கை தமிழர்களுக்காக அவர் வந்து உறுதுணையாக நின்று பேசியிருக்காரு. இதை வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏன் இப்போ பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு இது. யார் பேசுனா என்ன, பேசுறது தானே அது.
இலங்கை தமிழர்களை ஆதரிச்சோ இவர் எந்த வார்த்தையும் பேசுனது கிடையாது. முதல்ல இவ்வளவெல்லாம் பேச வேண்டியதில்லை. இலங்கையில நம்ம இனத்துக்கு நடந்த கொடுமைகளுடைய ஏதாவது ஒரு பக்கம் சரித்திரம் திரு விசைக்கு தெரியுமா? அவருக்கு நிஜமா தெரியாது
அவர் சனிக்கிழமை முடிச்சாருன்னா அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் அதையே டிபேட்டாக எடுத்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, பேசுவாங்க, பேச வைப்போம் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. நீங்கள் பேசுகிறதே வேஸ்ட்டுன்னா அப்புறம் என்ன இருக்குது அதில்?
சொல்றாங்க. ப பதினைந்து நாளுகளுக்கு முன்னாடி சனிக்கிழமை சனியை வந்துட்டு போகும்போது பேசுனதுக்கும் இந்த வாரம் சனிக்கிழமை வந்ததுக்கும் எவ்வளவு டிபேட் நடந்துட்டு இருக்குது. கட்டமைக்கப்படுகிற பிம்பம் தான் அது. தலைவர்களை திரையில் தேடாதீர்கள்.
இல்லை, மக்கள் வரவேற்கிறாங்கன்னா
அதான் சொல்றேங்க, மக்களுக்கு தான் சொல்றேன், மக்களோட தான் சொல்றேன். தலைவர்களை திரையில் தேடாதீர்கள் அப்படிங்கிறது தான் வந்து தலைமையை தலைவர் எப்படி தேடணுன்றதுக்கு உண்டான விஷயம். தலைவர்களை திரையில் தேடாது. எங்கிருந்து வந்தாருன்ற கேள்வியை மக்களுக்குள்ள எழுப்ப வேண்டிய தார்மீக கடமை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. ஏன்னா மண்ணுக்கும் மக்களுக்குமாக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் களத்துல இருக்கும்போது அதுக்கு இடைஞ்சலா எந்த ரூபத்துல யார் வந்தாலும் எதிர்த்து பேச வேண்டியது. அது விசை இல்லை. முன்னாடி ரஜினிகாந்த் வந்தப்பையும் பேசணும், கமலஹாசன் வந்தப்பையும் பேசணும். இப்போ அன்பார்ச்சுனேட்லி விஜய் வந்து தே தேவையில்லாம அவர் அவமானப்பட்டு போனோன்னு அவர் தலையில எழுதியிருக்குது.
அடிப்படையில ஒரு மனுஷன் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறவன் எப்படி இருப்பான்? உண்மையிலேயே அவன் பசியால நொந்து அங்க இங்க கஷ்டப்பட்டு இருந்தா மட்டும்தான் உழைச்சி முன்னேறணும்னு நினைப்பான். பான் வித் சில்வர் ஸ்பூன், அவங்க அப்பா தங்க ஸ்பூனை கொடுத்து ஊட்டி வளர்த்துருக்கிறாரு. அதே ஸ்டைலில் வந்து ஆட்சி அதிகாரத்தை வாங்குறாங்க. இதுக்கு விசைக்கு இந்த நினைவு முதல்ல வரத்துக்கு முக்கிய காரணம் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஐயா வந்தான். ஏன்னா அவங்களும் பான் வித் சில்வர் ஸ்பூன். மக்களுக்கான அரசியலை இந்த களத்திலிருந்து முற்று முழுவதுமா அப்புறப்படுத்தினதுல அதிமுக திமுக எந்த அளவு பங்கு இருக்கோ, இன்னொரு முறை விசையால தமிழ்நாட்டுல இந்த மண்ணுக்குள்ள நடந்துடக்கூடாதுங்கிறதுனாலதான் நாம் தமிழர் கட்சி முடிஞ்ச அளவுக்கு விஜயோட அரசியலை எக்ஸ்போஸ் பண்ணுது. விஜயோட அரசியலை எக்ஸ்போஸ் பண்ணுது. No compromise. Vijay எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, ஆனா எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. தம்பி ஒரு கூட்டம் பின்னாடி தெரிஞ்சிட்டு இருக்குது இல்ல, அந்த கூட்டத்துக்கு அரசியல் சொல்லி கொடுக்கக்கூடிய அருமையான தருணம் இது. நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒரு அஞ்சாயிரம் பேரை பத்தாயிரம் பேரை விஜய் பின்னாடி சுத்திட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். இப்போ அவனுங்க எல்லாம் சீமான் அண்ணன் ஏன் எதிர்க்கிறாருன்னு பேசுறான்னு வச்சுங்களேன். அந்த அஞ்சாயிரம் பேரும் அண்ணன் சீமான் பேசிய அரசியலும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிற அரசியலும் கண்டு கொள்ளும் போது எனக்கு அந்த அஞ்சாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேருக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு விழிப்புணர்வு வரும், அரசியல் விழிப்புணர்வு வரும். அது மிக முக்கியம். இந்த களத்துல விஜய் எதிர்க்கிறதுக்கு அடுத்த காரணம் அதுதான். அது மிக முக்கியம். ஒரு கும்பலா போய் அங்க விழுறான், அந்த கும்பல் மென்டாலிட்டி இருந்து அவனை கூட்டு வந்து தகுதியுள்ள புரட்சியாளனாகவோ தகுதியுள்ள அரசியல்வாதியாவோ தயார்படுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு வந்து சேர்ந்துருக்குது. அதை நாங்கள் சிரமமாக செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இல்லை, மித்த கட்சி மாதிரி வர்றவங்களுக்கு வந்து இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து கூட்டு வராம அவங்களுக்கு அவருக்கு வந்து தானாக தானே சேருது. அப்படியே இருக்கப்ப அது வாக்கு மாறும்ல.
வாக்கு அரசியல் மாறும். எவ்வளோ மாறும்? நாலு பெர்சன்ட் வாங்கினா விஜய் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் காணாமல் போயிடுவார். பத்து பெர்சன்ட் ஒரு வேளை டிவிகே வாங்குச்சுன்னா, பத்து பெர்சன்ட் ஒரு வேளை டிவிகே வாங்குச்சுன்னா பெரிய கட்சிகளோட போய் உட்காந்து எனக்கு முந்நூறு கோடி தருவியா, ஐநூறு கோடி தருவியா, ஆறு எம்எல்ஏ கிடைக்குமான்னு பேரம் பேசுவார். இவ்வளவுதான் அவரோட வாக்கரசியல். பத்து பெர்சன்ட் வாங்கினாலும் சரி, இருபது பெர்சன்ட் வாங்கினாலும் சரி, நாற்பது பெர்சன்ட் வாங்கினாலும் சரி, நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து இந்த களத்துல இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் இன்னும் விஜய் ஜாஸ்தி அடி வாங்குவாருங்கிறத நிஜம். சும்மா இவங்க காட்டினுக்கிறதா இந்த சினிமா பட ப்ரொமோஷன் மாதிரி. இட்லி கடைக்கு ப்ரொமோஷன் ஆடியோ லான்ச் கோயம்புத்தூர்ல நடந்தது தனுஷ் படத்துக்கு. எத்தனை பேர் நேற்று போனாங்கன்னு அந்த கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. மக்களுக்கு பொழுதுபோக்கு இல்லை. எங்க பொழுதுபோக்குன்னு எந்த தீம் பார்க் போனாலும் செலவாகுது. சும்மா வந்து பாக்குறாங்கன்னா இவனுக்கு புரிஞ்சிருக்கும். விஜய் போய் பார்த்த உடனே அந்த அங்க இருந்த கும்பலுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும், அவனை நம்மள மாதிரி தான்டா கையை காலு போய் தொடறதுக்கே பயந்துட்டு மேலே ஏறி நிற்கிறான் அப்படின்னு அவனுக்கும் புரிஞ்சிருக்கிறோம். ஏன் ஒரு தலைவன் மற்ற தன்னுடைய தொண்டரை தொட்டு பேச வேண்டாமா? டொயோட்டா என்ன கார் மேல கொடி கம்பு விழுந்துருச்சு, என்னங்க பெரிய பணம் எவ்வளவா பார்த்துட்டோன்ற ஆளு ஒரு முப்பது லட்சம் செலவு பண்ணி அந்த ஆளுக்கு ஒரு புது இன்னோவா கார் வாங்கி தர தெரியாது. அப்புறம் என்ன வெண்டக்கா பணம் நீ மதிக்கல அப்படிங்கிற.
இல்லை, அது வாங்கி கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
அதான் செகண்ட் ஹேண்ட் கார்ல ரெண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலு மாடல் தான் வாங்கி கொடுத்தேன். பழைய கார் வாங்கி கொடுத்துக்கிறான், நமக்கு எதுக்கு அவ்வளவு?
உன்னால வாங்கி தர முடியாது. இத்தனைக்கும் இன்னும் நீ வளரவே இல்லை, இன்னும் நீ வளரவே இல்லை. இப்பதான் ரெண்டாவது. அப்பவே உன்னால ஒரு தொண்டனை கவி உங்க வீடு தேடி ஒருத்தன் வந்தான், அவனை கொண்டு போய் மெண்டல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ற. ஏய், அவ்வளோ நல்லவனா இருந்தா என்ன பண்ணிக்கணும்? அந்த பையனோட அம்மா அப்பாவை கூப்பிட்டு கூப்பிட்டு அவனுக்கு ஒரு நீ தான் புடவை ஜாக்கெட்லாம் நிறைய தருவே, வேஷ்டி சட்டையெல்லாம் தருவிய, அந்த குடும்பத்தை கூப்பிட்டு என் மேலே இவ்வளோ பற்றுதலா இருக்கிறான், இவனுக்கு மாவட்ட செயலர் பொறுப்பை தர உடவை கொடுத்து அனுப்ப வேண்டியதானே? அவருடைய நடவடிக்கை வித்தியாசமாக இருந்ததாமா, அதனால இவர் கொண்டு போய் கேஎம்சியில் அட்மிட் பண்ணாரா? அவ்வளோ அக்கறை உள்ளவனா இருந்தா நல்ல காஸ்ட்லியான டாக்டர்கிட்ட கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியதானே? வென்று நீ என்ன வெண்டக்கா வந்து உன் உன்னை தேடி வந்த ரசிகனையும் உன்னால ஒழுங்கா ட்ரீட் பண்ண முடியல. நீ வந்து இங்க இருக்கிற ஆறு கோடி மக்களுக்கான அரசியலை செய்வேனா எவனாவது நம்பனா அப்படின்னா அவனை மாதிரி ஒரு அறிவியல் எவனும் கிடையாது.
அவருக்கு வந்து வேல் கொடுத்துருக்காங்க. அது வேல் வச்சு தான் இப்போ சமூக வலைதளத்தில் அவர் வேல் வச்ச மாதிரியே நிறைய புகைப்படங்கள் வருது.
ம், வெரி குட், நான் அதை உண்மையிலே பாராட்டுறேன். இன்னும் கூட விஜய்க்கு அரசியல் தெரியல அப்படிங்கிறது நிஜம். உன்னைய ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு சொல்லி பேசுனானே எச் ராஜா, அவரை எதிர்த்து ஒரு கண்டன அறிவிக்கை கொடுக்க முடியல. வேலை தூக்கிட்டு வர நீ முருகர்னா யாரு, சிவனா யாருன்னு தெரியுமா? நான் அதனால தான் சொல்றேன், முந்தா நேற்று வேலை தூக்கின்னு வருவாரு, அதுக்கு முந்தின நாள் அண்ணாவையும் பெரியாரையும் திருடினாரு, அதுக்கு முந்தின நாள் அஞ்சலை அம்மாவை திருடினாரு. இதுதான் விஜய். சொந்தமா சுயபுத்தி இல்லாத ஒரு அரசியல் தலைவன் இங்கு உருவாக கூடாது. அதை எதிர்த்து, அந்த விசையை எதிர்த்து, அந்த விசையுடைய அந்த விஜய் அப்படிங்கிற சித்தாந்தத்தை வீழ்த்த வேண்டிய தருணம் அன்பார்ச்சுனேட்லி இந்த தேர்தல் எங்களுக்கு அமைஞ்சது கஷ்டம்தான். பட் ஆனால் நல்லது. இன்னும் ஒரு தடவை எவனும் ஒருத்தன் வந்து அடிப்படை அரசியல் அறிவில்லாம அடிப்படை மக்களோட இருக்கணும்னு நினைக்காம எவனாவது வந்து இந்த களத்துக்கு வந்தானா அவன் அடி வாங்கிட்டு தான் போவான்.
இல்லை, அவர் புதுசாக தானே வந்திருக்காரு.
புதுசாக தான் எப்பவும் வராரு. அவர் புதுசாகவே இருக்கட்டும், அதே புதுசாக வந்த மாதிரி புதுசாகவே போயிடுவார்.
இல்லை, அரசியல் படுத்தணும் அப்படின்ற நீங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் அவர் புதுசாக வர்றப்ப அவர் இனிமே தான் அவர் வந்து சில இதுங்கள்லாம் அவர் கண்ணுக்கு போகும். சரி இது செய்யுங்க அது செய்யுங்கன்னு சொல்லலாம்.
அரசியல் கட்சி தொடங்கணும்னு நினைச்சவன், தமிழக வெற்றி கழகம்னு பேர் வைக்கணும்னு நினைச்சவன், சிகப்பு மஞ்சள் வண்ணம் எடுத்து வச்சுக்கணும்னு நினைச்சவன், யானையை ரெண்டு பேருக்கும் நிறுத்தணும்னு நினைச்சவன், மார்டின் லாட்ரி ஆதவர்ஜுனாவை தூக்கி பக்கத்துல வச்சுக்கணும்னு நினைச்சவன், தான் வீட்டுக்கு எலெக்ஷன் இடி ரைடை வந்தவனை தூக்கி கட்சிக்குள்ள பொறுப்பு கொடுத்து வச்சுக்கணும்னு நினைச்ச விஜய்க்கு அரசியல்னா என்னன்னு படிக்காம வந்தது எப்படி நேரம் இல்லையா? அண்ணாவை படிக்காம, காமராஜரை படிக்காம, தமிழ்நாட்டுக்கு உண்டான அரசியலை படிக்காம, சீமானந்தன் கூட உட்காந்து ரெண்டு மூணு தடவை பேசிட்டு அதையெல்லாம் தெரிஞ்சிக்காம அவருக்கு உண்மையிலேயே வந்து சோம்பேறி அந்த ஆளு. அதனாலதான் ப்ரிப்பரேஷன் அவரது இல்லை. எவனாவது எழுதி கொடுத்தா படிப்பாரு, எவனாவது பஸ் ஓட்டினா லைட்டை போட்டு பின்னாடி உட்காந்து பார்த்து நிற்பாரு. அவ்வளவுதாங்க விஜய். எத்தனை தடவை பேசினாலும் இப்படிதான் விஜய். இது நான் சொன்னதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா சொல்லுங்க.
இப்போ இந்த ரசிகர்களாக இருக்கிறவங்க வந்து தொண்டர்கள் இல்லை அப்படிங்கிறீங்களா?
சன்னி லியோனுக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறோம், தனுஷ்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, ரஜினிகாந்த் இன்னும் நடிச்சிட்டு இருக்காரு, அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, எம்ஜிஆர் பேரத்தை இன்னும் பார்த்துட்டு எழுபது வயசு ஆளுங்க உள்ள உட்காந்து சிரிக்கிற ரசிகர்கள் இருக்கிறாங்க. அன்பார்ச்சுனேட்லி ரசிக மனப்பான்மை கொண்ட ஒரு கும்பல் விஜய் பின்னாடியும் சுத்திட்டு இருக்குது, இருக்கிறாங்க. அந்த ரசிகர்களை நம்ம மதிக்கிறோம், தமிழ்நாட்டு பிரஜைகளாக நம்ம அவங்கள மதிக்கிறோம். அந்த தமிழ்நாட்டு பிரஜைகள் உங்க நொன்ன விஷ விசை எங்கேயாவது போய் மலையாளத்திலேயோ ஆந்திராவுக்கு எதிராகவோ ஒரு அரசியல் பேச முடியுமா? ஜனநாயகன் படம் மலையாள கேரளாவில் ஓடணுமா வேண்டாமா? முதல்ல அவர் பேன் இண்டியா ஸ்டாரா டப் பண்ணி ரிலீஸ் பண்ணி அந்த படத்தினால வர லாபத்தை பார்க்குறவர் தானே. இப்படி நிறைய பேசலாம், பிளாக்ல டிக்கெட் தருன்னு பேசுவேன். அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அரசியல் புரிதே இல்லாத, அரசியல் அறிவே இல்லாத, அதை தெரிஞ்சுக்கணும்னு கொஞ்சம் கூட நினைக்காத ஒரு ஷோ நடந்துட்டு இருக்குது. இப்போ ரோட் ஷோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது ரோட் ஷோ.
இல்லைம்மா, அது வந்து ரசிகர்கள், அதாவது தொண்டர்கள் வந்து கூடி பஸ்ஸை மறைச்சு.
சமீப காலத்துல எந்த நடிகரும் எந்த ஒரு நகரத்துக்கும் போய் பார்க்கல. ரஜினிகாந்தோ கமலஹாசனோ எந்த ஒரு நடிகரும் நடிகரா போய் எந்த ஒரு சின்ன நகரத்தையும் போய் பார்க்கல.
ஆமாம், அவங்க நடிகராக இருக்காங்க, இவர் வந்து கட்சி தலைவராக தானே போறாரு.
அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் நடிகராக இருக்க கூட லாய்க்கு இல்லாதன்னு தான் பேசினுக்கிறேன் நான். அவர் போய் அந்த இடத்துக்கு போகும்போது பெரிய பஸ்ஸு, அவர் மேலே அடிக்கிற சென்ட் வாசனை ஒரு நூறு பேருக்கு தெரியுது. இந்த சென்ட் எவ்வளோ வாங்கியிருப்போம் அப்படின்னு பார்ப்பாங்க. செருப்பு எவ்வளோ நூ பத்தாயிரம் ரூபாய் போட்டிருப்பாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டிருப்பாருன்னு பார்த்துருப்பாங்க. மூணு கோடி ரூபாய் பஸ்ஸெல்லாம் நம்ம பார்த்ததில்ல. நம்ம போகிறது ஒரு மலையிலையும் ஒழுகிற பஸ்ஸில் நாம் சுற்றி நிற்கிறோம், அவ்வளோதான் எங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்குது. அந்த பஸ்ஸை பார்த்தோன்னா பிரமிப்பு, என்னடா இது, நம்ம ஒரு ஃப்ளெக்ஸ் அடித்து வைக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோம், இந்த மனுஷன் மட்டும் மூணு கோடி ரூபாய் பஸ்ஸில் வரேன்னு பஸ்ஸை பார்க்க போகிற கூட்டம். விஜயும் பஸ்ஸும் ஒன்றுங்க. பஸ்ஸை ஒரு டிரைவர் ஓட்டுற மாதிரி இந்த விஜய் யாரோ ஓட்டுறாங்க. அது திமுக, அதிமுக, பாஜக யார் வேணா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் ஓட்டுறாங்க. ஏதோ ஒரு வாக்கை கபலீகரம் பண்ணிட்டு தன்னை நிலைநிறுத்திட்டு அதுக்கு மூலமா ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் அரசியல் கட்சிகளோட பேரம் பேசி அதை வாங்குறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு. அவ்வளவுலாம் ஒருத்தர் இல்லை. அவர் இவ்வளவும் பண்ணிட்டு விஜய் அவர் கூட கும்பலா இருக்கிற ஊபிஎஸ், இப்போ டிவிகே ஊபிஎஸும் இருக்கிறாங்க. இப்போ இவனுங்க எனக்கே வருது முகநூல்ல, நாம் தமிழ், குறிப்பா நாம் தமிழர் கட்சியை கேவலமா திட்டி வருது. இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டுறது இல்லை, நாம் தமிழர் கட்சியை தான் திட்டுறானுங்க. எனக்கே அந்த மாதிரி வருது. இந்த முகநூல், இன்ஸ்டாகிராமு இதிலெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் நினைச்சா இன்னும் வருத்தமாக தான் இருக்கு. நீங்க வேணா அவங்களுடைய பதிவுகளை போய் பாருங்க, அவங்க போட்டிருக்க போஸ்ட் போய் பாருங்க, கெட்ட வார்த்தையில திட்டுறதை தவிர வேற எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்குமே கெட்ட வார்த்தை தான். நான் இன்னைக்கு காலையில் கூட ஒரு பதிவு போட்டேன், உன்னுடைய சர்க்கார் படத்துல வந்த விஷயம், தலைவா படத்துல வந்த விஷயம், கிங்டம் படத்துல இந்த விஷயம், எதையுமே நீ போல்டா பேசல அரசியல்னு சொல்லி பேட்டா அவன் என்னை உட்காந்து கெட்ட வார்த்தையில எங்க அம்மா ஆத்தா எல்லாரும் திட்டின்னு இருக்கிறான். அவ்வளவுதான் அவனுக்கு அறிவு. இவனுங்களை நம்பிலாம் நம்ம இருக்க முடியாது. இவங்க இவனுங்க பயந்துட்டதுனாலதான் அப்படி பேசுறானுங்க. எவன் ஒருத்தன் பயப்படுறானோ அவன் அருவருப்பான விஷயங்களை தான் வெளியே இறக்குவான். இவனுங்க எல்லாமே பயந்துட்டானுங்க. இன்னும் பயம் ஜாஸ்தி இருக்குது. இனிமேனா அடிச்சு இன்னும் ஆடுவோம், நிறைய இருக்குது.
இல்லை, நீங்கள் தான் சொல்கிறீங்க பயந்துட்டாங்கன்னு. அவங்க சொல்கிறாங்க நாங்கள் தான் இருபத்தாறு, நாங்கள் தான் இருபத்தாறுன்றாங்க.
அதெல்லாம் சொல்லிக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. திமுக கூட தான் இரநூறு சீட்டு ஜெயிக்கிறேன்னு சொல்லிருக்குது.
பாஜக கூட தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நாங்க தான் கவர்மெண்ட் ஆட்சி அமை, எவன் இங்க ஆட்சி அமைச்சாலும் எவன் இங்க சுத்தினாலும் நாம் தமிழர் கட்சியுடைய சித்தாந்தத்தை உங்க கையில தூக்கி பிடிக்காம இந்த இடத்துல ரூல் பண்ண முடியாதுப்பா. எழுதி கொடுக்குறோம். ஆவதும் நாங்களே, ஆக்குவதும் நாங்களே. நாம் தமிழர் கட்சி இல்லாம அரசியல் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு அறுபடை வீடு முருகனுடைய வேலை வந்து முதல்ல எடுத்தது யாரு? வீரத்தமிழ் மணி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தான் எடுத்தாரு. அதன் பிறகு அந்த வேலை தூக்கிட்டு தமிழ்நாடு பூரா சுத்திட்டு இருந்தது பாஜக, திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்லை, பாஜகன்றப்ப அவங்க வந்து இந்து அப்படிங்கிறதான கொள்கையில் இருக்காங்க, அதனால அவங்க தூக்கியிருப்பாங்க.
நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் வந்து சொல்லி கொடுத்த முருகனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு, தமிழ் பண்பாட்டுக்கும் முருகனுடைய பண்பாட்டுக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லி கொடுத்த அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து புரியுது. இல்லைன்னா அவங்க ராமர் தான் தூக்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ பாஜக வேலை தூக்கிட்டு சுத்திச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் வேலை தூக்கிட்டு சுத்திச்சு. இப்போ புதுசா இந்த நடிகர் விஜயும் வந்து வேலை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாரு. எப்படியோ எப்படி திட்டினாலும் விஜயோட ரசிக குண்டர் பசங்களுக்கு சொல்லிக்கிறேன், உங்க விஜய்க்கு சொந்தமா சுய புத்தி கிடையாது. கடைசியில் எங்க அண்ணன் தூக்குன வேலை தான் தூக்கின்னு போய் திருவாரூர்லையும் நாகப்பட்டினத்துல நிக்கிறீங்களா?